வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கண்ணாத்தா எப்படி செத்தா? கிட்டத்தட்ட இதே போல சினாரியோ தான் chennai வாசிகள் மத்தியில் நிலவிக்கிட்டு இருக்கு. நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சா இல்லையா? இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதிலே பெருசாக கிடைக்கல. இதை பற்றியும் இந்த நிலநடுக்கங்கள் இந்த வருஷம் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்குல்ல, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த 6ஆம் தேதி Turkey யில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றன் பின் ஒன்றா பல முறை நில அதிர்வுகள் உணரப்பட்டுட்டே இருந்துச்சு. இது ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 700 பேர் வரைக்கும் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஒவ்வொரு நிமிடங்கள் கடக்க கடக்க இந்த பலி எண்ணிக்கை உயர்ந்துட்டே வந்துச்சு. இப்போ இருக்கிற நிலவரப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா 50,245க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. எவ்வளோ மேசிவான நம்பர் பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச நம்மளோட ஜென்ரேஷனில் இந்த ஒரு நிலநடுக்கத்தை இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்கவே மாட்டோம். அவ்வளோ உயிர் பலிகள் இங்கே பறி போயிருக்கு. சரி, இந்த பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்படாதுன்னு நினச்சா, அதுக்கப்புறம் கடந்த 20ஆம் தேதி Turkey யோட ஹேட்டே பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்து லேசான நில அதிர்வுகள் நூற்று கணக்கில் அங்கே அரங்கேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இதனாலே பலி எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்ச வண்ணம் இருந்துட்டு இருக்கு. சரி, 20ஆம் தேதியோடு இந்த தலைவலிக்கு முற்றுப்புள்ளி கிடைச்சிடும் பார்த்தா, இப்போ அதே Turkey யில நிலநடுக்கம் திரும்ப ஏற்பட்டிருக்கு. ஒரு நாட்டை போட்ட நிலநடுக்கம் எப்படி உலுக்கி எடுத்துட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 4 நிலத்தட்டுகள் சூழ்ந்திருக்க பகுதியா Turkey அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே நிலநடுக்கம் அதிகப்படியாக ஏற்படும் நாடுகளுக்கான பட்டியலில் Turkey பிரதான இடத்துல நின்றுகிட்டு இருக்கு. அதுக்குன்னு இந்த அளவுக்கா? ஓகே, நேற்றுக்கு காலையில் 10 மணி வாக்கில் நம்ம chennai யில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறதா பல பேரை நம்பினாங்க. நாங்கள் அப்போ ஊரில் இல்லைங்க, நாங்கள் வெளியே இருந்தோம் டாக்குமெண்ட்ரி ஷூட்டுக்காக. ஆனால் செய்திகளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது இங்கே chennai யில் இது போல் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணா சாலை அருகே இருக்க ஒயிட் சாலை இருக்குல்ல, இங்கே ஒரு பேங்க் அண்ட் 2 கட்டடங்கள் அதிர்வு அங்கே உணரப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சில வீடுகளும் இந்த நில அதிர்வுக்கு உள்ளானதாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் மக்கள் அங்கே அலறி அடிச்சுட்டு வெளியே ஓடி வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே நினச்சி பேனிக்கானது, நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே Turkey யில் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு எத்தனை பேர் உயிரிழந்தாங்க பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு அந்த பயத்துல தான் இவ்வளோ மக்கள் சாலையில வந்து நிற்க ஆரம்பிச்சாங்க. தேசிய மைய இணையதளம் இருக்குல்லங்க, இதுல போயிட்டு பல பேரும் தேடி பார்த்துருக்காங்க இந்த நிலநடுக்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு டேட்டா உள்ள கொடுக்கப்பட்டிருக்கான்னு. ஆனால் சர்ப்ரைஸ், அங்கே டேட்டா எதுவுமே கிடையாது. ஓகே, தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் இருக்குல்ல டெல்லியில, அந்த மையத்துக்கு நம்ம வானிலை ஆய்வு மையத்தோட இயக்குனர் இருக்கார பாலச்சந்தர் அவர்கள், அவர் கேட்டிருக்காரு, இது போல இங்க நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது, உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இந்த தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் இருக்குல்ல, இதோட வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எந்த பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டாலும் அதை பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிட்டு இது போல யாராவது கேட்குறாங்க, ஒரு மையம் கேட்குது அப்படின்னா அவங்களுக்கு அதை கொடுப்பாங்க, எந்த அளவுக்கு இந்த ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியிருக்கு அப்படின்ற விஷயத்த. ஆனால் வானிலை ஆய்வு மையம் வாய்விட்டு கேட்டிருந்தோம் கூட தகவல் எதுவுமே வராமையே இருந்திருக்கு இந்த டெல்லியில் செயல்படுற இந்த மையத்தில் இருந்து. ஆனால் இப்போ இந்த மையம் வாயை திறந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி கேட்டப்ப சொல்லலை, பட் இப்போ சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்னப்பா சொல்லியிருப்பாங்க? நில அதிர்வு ஏற்பட்டது உண்மை அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. அப்போ இது நிலநடுக்கம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இந்த மையம் என்ன தெரியுமா இப்போ சொல்லியிருக்கு? chennai யில் எந்த நில அதிர்வும் ஏற்படலைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வேறு காரணங்களால் மக்கள் இந்த நில அதிர்வை உணர்ந்திருக்கலாம். அந்த வேறு காரணங்கள்னு அவங்க மென்ஷன் பண்ணுறது இந்த வெடிப்பொருள் ஏதாவது ரொம்ப அதிர்வலை ஏற்படுத்துகிற மாதிரி வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு. அப்படி இல்லைன்னா நிலம் தோன்ற ப்ராசஸ் ஏதாவது அங்கே நடந்திருக்கலாம். ஸோ இதனால தான் அங்கே லேசான நில அதிர்வு ஏற்பட்டிருக்குமே தவிர மற்றபடி நாங்கள் இங்கே பதிவு செய்கிற அளவுக்கு நிலநடுக்கம் எதுவுமே ஏற்படலைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியானதும் chennai வாசிகளோட முழுமையான சந்தேகமும் மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல அந்த பக்கம் திரும்பிச்சு. ஏன்னா நிலம் சார்ந்து ஒரு ப்ராஜெக்ட் முன்னெடுக்கப்பட்டு இருக்குன்னா தமிழ்நாட்டில் வேற எது பெருசாக இருக்க முடியும். ஸோ தான் இதை பார்த்தாங்க. இதுக்கு மத்தியில் மெட்ரோ ரயில் நிர்வாகம் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க? ஐயோ எங்கள் பக்கம்லாம் எதுவுமே கிடையாதுங்க, நாங்கள் அந்த டைமில் எந்த ஒரு பணியவோ முன்னெடுக்கலை, நாங்கள் அந்த நேரத்தில் வேலை செய்யாதப்ப இது போல் நில அதிர்வு ஏற்படுதுன்னா அதுக்கு எப்படிங்க நாங்கள் காரணமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க இப்படி சொல்கிறாங்க, ஆனால் அந்த டெல்லி மையம் அப்படி சொல்லுது. இதில் எது உண்மைன்னு மக்களோட நிலைப்பாடு வர முடியும். சரி, இது ஒரு பக்கம் விட்டுருங்க. நேற்றுக்கு என்ன இருக்கு, இந்த நேபாளம் இருக்குல்ல, அங்கே 5.2 ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதோட அதிர்வுகள் அப்படின்றது நம்மளோட டெல்லி உத்தரகாண்ட் பகுதி வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அண்ட் டெல்லி உத்தரகாண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. Turkey யில் ஆரம்பிச்சது, chennai யில் நில அதிர்வுன்னு செய்தி வெளியே வந்துச்சு. அது கூட அதே நாளில் பார்த்தீங்கன்னா டெல்லி, உத்தரகாண்ட், நேபாளம் வரைக்கும். சரி, நேத்தோட தலைவலியெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இன்னைக்கு எழுந்தா இன்னைக்கும் இந்த பிரச்சனை விட்டுற மாதிரி தெரியல, துரத்திக்கிட்டே இருக்கு. இந்த தஜிகிஸ்தான் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தொடர்ந்து 6 முறை அடுத்தடுத்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு அதிகாலை 5:37 மணி வாக்கில் மொதல் நிலநடுக்கம் 6.8 ரிக்டர் அளவுலையும், ரெண்டாவது நிலநடுக்கம் 5 ரிக்டர் அளவுலையும், மூணாவது 4.6 ரிக்டர் அளவுலையும், நாலாவது 4.9 ரிக்டர் அளவுலையும், அஞ்சாவது 4.8 அண்ட் ஆறாவது 4.7 ரிக்டர் அளவுல இப்படி தொடர்ந்து 6 முறை இந்த தஜிகிஸ்தான இந்த நிலநடுக்கம் ஒரு உழுக்கு உழுக்கு எடுத்துருச்சு. அது மட்டும் இல்லை, ஆப்கன், சீனா வரைக்குமே இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? ஏதோ கரண்ட் ஷாக் மாதிரி தான், இங்கே அடிச்சுதான் அப்படியே பரவும் பாருங்க. அதே போல தஜிகிஸ்தானில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கம் அப்படியே ஆப்கானில் உணரப்பட்டு ஆப்கான்ல இப்போ தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுட்டே இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட கான்டென்ட்டை மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோல இந்த செகண்ட் வரைக்குமே ஆப்கான்ல அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் பதிவாயிட்டு இருக்கு. எப்பயாவது ஒரு வாட்டி நிலநடுக்கம் அப்படின்ற செய்தியை தான் நாம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்களா, ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கில் லேசான நில அதிர்வுகள், 7 மேக்னிடியூட் அளவுக்கு பெரிய நிலநடுக்கங்கள்னு தினமும் பார்க்க நேரிட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப 2023ஆம் வருஷத்தோட ஆரம்பமே மிகப்பெரிய அதிர்ச்சி நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஒரு சில ப்ராஃபசிஸ்லாம் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அதில் பல பேர் சொன்ன விஷயம், 2023 இயற்கை பேரிடர்கள் அதிகமாக ஏற்படலாம், அதிலும் குறிப்பாக நிலநடுக்கங்கள் அதிகமாக ஏற்படலான்னு. அப்போ பெருசாக யாருமே அதை கேர் பண்ணலை. பட் இப்போ ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கிறதா நமக்கே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துறதா இருக்குது. இதை நான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, கடந்த ஜனவரி மாதத்தை எடுத்துக்கோங்களேன். ஜனவரி 8ஆம் தேதி இந்த வனட்டோட சன்மா பகுதி இருக்குல்ல, அங்கே 7 மேக்னிடியூட் அளவுக்கும், அடுத்த நாள் ஜனவரி 9ஆம் தேதி இந்தோனேஷியாவோட மலுக்கு பகுதியில் 7.6 மேக்னிடியூட் அளவுக்கும், அண்ட் ஜனவரி 18ஆம் தேதி இந்தோனேஷியாவோட நார்த் மலுக்குல 7 மேக்னிடியூட் அளவுக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. ஜனவரியில ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இருக்கு பாருங்க, அதுல பெரும்பாலும் 7க்கு மேலதான் இருக்கு. ஆனா பிப்ரவரியில ஏற்பட்டுச்சு பாருங்க Turkey யில, அதுதான் உலகத்தையே உலுக்கி எடுத்துருச்சு. இப்போ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான புள்ளி விவரத்தை உங்க முன்னாடி கொண்டு வரேன். இந்த 2023 இப்போ வரைக்கும் ஏற்பட்டிருக்க நிலநடுக்கங்கள் எந்த அளவுக்கா இருக்கு, அதுவும் எந்த ரிக்டர் அளவில் ஆரம்பிச்சு எந்த ரிக்டர் அளவு வரைக்கும் எத்தனை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு, அதை பத்தி இப்போ ஃபுல்லா சொல்றேன். அதுவும் இன்னொரு விஷயம், 2023 ஆரம்பிச்சுன்னு 2 மாசம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள இவ்வளோ நிலநடுக்கங்கள். 7ல இருந்து 7.9 ரிக்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 நிலநடுக்கங்கள் இப்போ வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. 6ல இருந்து 6.9 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 17, 5ல இருந்து 5.9 வரைக்கும் 132, அண்ட் 4ல இருந்து 4.9 வரைக்கும் 867 நிலநடுக்கங்கள் இப்போ வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல நான் ஒரு விஷயத்தை சேர்க்காம விட்டுட்டேன், ஏன்னா அது ஆயிரக்கணக்கில் இருக்கு. இந்த லேசான நில அதிர்வுகள், அப்புறம் இந்த 4க்கு கம்மியா, இந்த 4 ரிக்டர் அளவு கம்மியா ஏற்பட்ட நில அதிர்வுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய பட்டியல் போகும். இந்த 2023 முடிவில் பிப்ரவரி தானே இப்போ போயிட்டு இருக்கு, இன்னும் கிட்டத்தட்ட 10 மாதங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த 10 மாதங்கள் முடிவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கையை இந்த வருஷம் நாம பீட் பண்ண முடிஞ்சிடும் போல இருக்கு. ஏன்னா நிலைமை அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இந்த 4ல இருந்து 4.9 ரிக்டர் அளவுக்கு மேல பதிவான நிலநடுக்கங்கள் ஒவ்வொரு ஆண்டு வரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2013 13,480 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் 2014 17,552, 2015 15,336, 2016 15,397, 2017 12,102, 2018 14,589, 2019 13,530, 2020 13,572, 2021 16,849, 2022 15,438ங்க. இதில் அதிகபட்சம் எந்த ஆண்டுல ஏற்பட்டிருக்க நிலநடுக்கம் இந்த 4 ஆரம்பிச்சு 4.9க்கு மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 வருஷம் தான். எவ்வளோ? 17,552 நிலநடுக்கங்கள். எல்லாமே இதுக்கு மேல. அதால முக்கியமான விஷயமே. ஸோ இதுக்கு மேலே இருக்கிறதே இவ்வளோனா லேசான நில அதிர்வுகள் 2014 எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்க. இந்த 2014 தான் 2023 பீட் பண்ணிடுமோ அப்படின்ற ஐயம் இப்போ எழுந்திருக்கு. இப்போ வரைக்குமே இந்த 2023 வரைக்குமே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிப்ரவரி கூட முடியல பார்த்தீங்கன்னா, இந்த 1.75 மாதங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1015 நிலநடுக்கங்கள் இந்த 4ல இருந்து 4.9 ரிக்டருக்கு மேல பதிவாகி இருக்கு. இது வரைக்குமே இது இன்னும் எவ்வளவு ஏற்படுமோ? அதுலயும் இந்த வருஷம் லேசா ஏற்பட்ட நில அதிர்வுகள் எண்ணிக்கை மட்டுமே 60,000 தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல முக்கியமான விஷயத்தை நாம டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது உலகளாவிய ஆய்வாளர்கள் இருப்பாங்களே, நிலநடுக்கம் சார்ந்து நிறைய ஆய்வுகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க 4 பிரதான காரணங்களை முன்வைக்கிறாங்க. ஏப்பா இந்த தட்டுக்கள், நிலத்தட்டுக்கள் நகரத்தை பேஸ் பண்ணி நிலநடுக்கம் ஏற்படுது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதை தாண்டி இந்த 4 காரணங்கள் கூட இதுக்கு பேக் போனா இருக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. அதுல மொதல் காரணம் என்ன சொல்றாங்க, இந்த ஏர்த்தோட ரொட்டேஷன் இருக்குல்ல, நம்ம பூமி சுழண்டுகிட்டு இருக்கு பாருங்க, இதோட வேகம் இது மாறுறதுனால கூட இன்டென்ஸ் சைஸ்மிக் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது தீவிரமான நில அதிர்வுகள் இருக்குல்ல, இது அதிகமாகிறதுக்கு பூமியோட சுழல் வேகத்துல மாறுபாடு ஏற்படுவதும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன் வாய்ப்பு இல்லை? 3 கோர்ஜஸ் டேம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சைனாவோட மிகப்பெரிய டேம் அது. உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்த ஒரு டேம் அது. அப்பேற்பட்ட ப்ராஜெக்ட் எவ்வளோ பணம் செலவு பண்ணி அதை பண்ணியிருக்காங்கன்னு நாமளே ஒரு வீடியோ ஃபுல்லாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். அதை டைம் இருந்தால் மறக்காம பாருங்க. பூமியோட சுழல் வேகத்தை மைக்ரோ செகண்ட் அளவுக்கு அந்த டேம் குறைக்குதுன்ற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. ஒரு டேம் ஓகேவா, அதுவே பூமியோட சுழல் வேகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் பூமியோட சுழல் வேகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த பாருங்க. எந்த அளவுக்கு நாம இந்த அறிவியல் வளர்ச்சின்னு சொல்லிட்டு மேலே மேலே போயிட்டு அழிவை பெருசாக பார்க்காம இருக்கோமோ அந்த அளவுக்கு அழிவு நிலநடுக்கம் அதோட வடிவுல கூட வரும் போல இருக்கு. ரெண்டாவது காரணம் நேச்சுரல் ஜியோமார்பலாஜிக்கல் ஃபினாமினன். இது மட்டும் காரணம் கிடையாதுன்றாங்க. It means இயற்கையாகவே நிலநடுக்கம் ஏற்படுறது கிடையாது, மனித செயல்பாடுகளாலும் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இதுல அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றது மைனிங், சுரங்கம் போட்டுக்கிட்டே இருந்தா என்ன நடக்கும், அது ஒண்ணு. ரெண்டாவது நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன்ஸ், இந்த அணு வெடிப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த நிகழ்வுகள் எங்கேயாச்சும் நியூக்ளியர் டெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், மற்றபடி இந்த ரியாக்டர்ஸ் எதுனா அணு உலைகள் வெடிக்கிறதா இருக்கட்டும், அந்த விஷயம். அண்ட் கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன், நிலத்தடி நீரை உறிஞ்சி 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 எடுத்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல, இது ஒரு காரணம்னு சொல்றாங்க. கடந்த 149 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 728 நிலநடுக்கங்கள் பதிவாகி இருக்கு. எதுக்கு கீழே நினைக்கிறீங்க? நான் சொன்ன பாருங்க, இந்த மனித செயல்பாடுகள், இந்த 3 விஷயங்கள் இது சார்ந்து மட்டுமே 149 ஆண்டுகள்ல 728 நிலநடுக்கங்கள். மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா இது இந்த செகண்ட் ரீசன் சொன்ன பாருங்க, அதோட ஒரு நீட்சின்னு சொல்லலாம். மேன்மேட் earthquakes, இந்த உட்கட்டுமான பணிகள்லாம் இருக்குல்ல, இந்த பாலம் கட்டுறது, பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாக்குறது, அது இதுன்னு சொல்லிட்டு இதுலலாம் புவரான பிளானிங் இருக்கிறதுனாலையும் நிலநடுக்கங்கள் ஏற்படலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல 3 விஷயங்களை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. ஒன்று, ஃப்ராக்கிங் ஃபார் ஆயில். இந்த ஆயில் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கிங் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்கு. ஆயிலை உள்ளேருந்து வெளியே எடுப்பாங்க பாருங்க, அந்த டெக்னாலஜி சார்ந்து ஒரு சில நடவடிக்கைகள் புஷ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் நிலநடுக்கத்திற்கான காரணமாக அமையலான்றாங்க. ரெண்டாவது டேம் பில்டிங், அணைகளை கட்டுறது. சைனாவோட 3 கோர்ஜஸ் டேம் பற்றி சொன்ன பாருங்க, இது மாதிரி பெரிய பெரிய அணைகளை கட்டுறாங்களே, இதுவும் காரணமாக அமையலாம்னு சொல்றாங்க. மூணாவது pumping gas without refilling. So இந்த 3 காரணங்களையும் மேட்மேட் earthquakes இந்த பட்டியலுக்குள்ள கொண்டு வராங்க. நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா கூலிங் ஆஃப் எர்த்துங்க.
இந்த கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏர்த்தோட கிரஸ்ட் இருக்குல்ல, பூமியோட மேற்பரப்பு, அங்கே கான்ட்ராக்ஷன் ஏற்பட்டு இதனால இந்த வல்கானிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பாருங்க, இது அதிகரிக்கும். இந்த எரிமலை வெடிப்பு கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, சமீப காலமாக அதுவும் அரங்கேற்றம் வந்துட்டு இருக்கு. இந்த வல்கானிக் டிசாஸ்டர்ஸ் ஏற்படுறதுக்கு நான் மேலே சொன்ன இந்த விஷயம் காரணமா இருக்கு. இதோட நீட்சியாக தான் நிலநடுக்கம் ஏற்படலாம்னு சொல்றாங்க. ஆய்வாளர்கள் சொன்ன அந்த 4 காரணங்களை நான் முன் வச்சுட்டேன். இதுல 4மே நிகழ வாய்ப்பு இருக்கா, இல்ல ஒண்ணு மட்டும் நிகழுமா, இல்ல எதுவுமே நிகழாதுப்பா, ஜஸ்ட் அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது, இதுல எதுவாக வேணாலும் நினைச்சுக்கிறது மக்கள் உங்க கையில தான் இருக்கு. It's up to you. அவங்க சொன்னதை உங்க காது கொண்டு வந்து போட்டு அவ்வளவுதான். ஓகே, நிலநடுக்கம் அப்படின்றது எப்ப ஏற்படும்னு யாராலையும் கணிக்க முடியாது. இதுக்கான டிவைஸ் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கவும் படலை. ஆனா மற்ற உயிரினங்கள் இருக்குல்ல, அந்த உயிரினங்களோட செயல்பாடுகளை வச்சு நிலநடுக்கம் ஏற்படுறதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு, முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு சீனர்களும் ஜப்பானியர்களும் இப்போ இருக்க ஆழமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரீஸ் எடுத்துக்கலாம். கிரீஸ்ல கிறிஸ்துவுக்கு முன் 373, ஓகேவா, அந்த காலப்பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா எலி, பாம்பு, பூரான், இந்த வெசல்ஸ்லாம் இருக்கு பாருங்க, இதுங்களோட செயல்பாடுகளை வச்சு அவங்க நிலநடுக்கம் ஏற்படுறதை முன்கூட்டியே அறிஞ்சிப்பாங்களாம். புதுசா இருக்குல்ல இது? அது எப்படிப்பா சாத்தியம்? பண்டைய காலம் அண்ட் அதை தொடர்ந்து வந்த காலம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இது சார்ந்த ஒரு குறிப்பு இருக்கு மக்களே, நான் அதையும் சொல்றேன். எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, இந்த நிலநடுக்கம் ஒரு 2-3 நாள்ல ஏற்பட போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே பாதுகாப்பான இடங்களை நோக்கி இந்த எலிகள், பூரான்கள் இதெல்லாமே அது தங்கி இருக்கிற இடத்துல இருந்து வெளியேற ஆரம்பிச்சிருமா. இது போல அந்த உயிரினங்கள் செயல்படுறது, வித்தியாசமா செயல்படுற நிகழ்வுகளா இருக்கும் பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் மக்கள் உஷாராவாங்களாம். இது அவங்களோட பெரிய நம்பிக்கையா இருந்திருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எவ்வளோ டெக்னாலஜியை நாம புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம், புழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இருந்துட்டு இருக்கோம். ஆனால் நிலநடுக்கங்களை முன்கூட்டியே அறிஞ்சிக்கிற அளவுக்கு ஒரு டிவைஸ் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இன்னொரு பக்கம் ஹார்ப்பை பற்றிலாம் பெருசாக பேசுவாங்க, அதை வச்சு பேரிடர்களை செயற்கையாக உருவாக்க முடியாதுன்னு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அதை விடுங்க. ஆனால் இந்த நிலநடுக்கத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற டிவைஸ் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகத்துக்கே அது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். காலத்துக்கு ஏற்ப இயற்கை பேரிடர்கள் அதிகமாகுதுன்னு தெரியுதுன்னா நாம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. ஸோ இது தொடர்பான தொழில்நுட்ப ஆய்வை நீட்சியடைய செஞ்சு இதை மேம்படுத்துறது காலத்தோட கட்டாயம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.